அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க நம்ம இலக்கியா சீரியல்ல ஒரு முக்கியமான பிரம்மாதாங்க நம்ம பார்க்க போறோம். அதாவது நம்ம இலக்கியாவும் கௌதமும் அந்த அஞ்சலியை எப்படியாவது திருத்தி திருத்தி நம்ம கார்த்திக் கூட சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த அஞ்சலி வந்து திருந்துவாளா? அதெல்லாம் திருந்துத ஜென்மமா? அதாவது பாத்தீங்கன்னா அவ வந்து தப்புக்கு மேல தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கா. அதனால கோபம் அடைஞ்ச நம்ம இலக்கியா என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அஞ்சலியை போய் வீட்டுல போய் பயங்கரமா திட்டுறாங்க. அதுக்கு வந்து அந்த அஞ்சலி நான் அப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன உடனே கோவத்துல அடிக்கிறதுக்கு கையை ஓங்குனாங்க நம்ம இலக்கியா. அதுக்கடுத்து இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த எஸ்எஸ்கே ரேவதியை எப்படியாவது கொன்னே ஆகணும் அப்படின்னு தீவிரமா அலையிறாரு. ஏன்னா ரேவதியை கொன்னாதான் தான் பையன் யாருன்னு இந்த உலகத்துக்கு தெரியாது அப்படின்னு கொன்னே ஆகணும் அப்படின்னு அலையிறாரு. அதுக்கடுத்து நம்ம இலக்கியா வந்து ரேவதிட்டு நீங்க ஒன்னும் பயப்படாதீங்கம்மா, அந்த எஸ்எஸ்கேக்கு வந்து நீங்க அங்க இருக்கிறது தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எஸ்எஸ்கே வந்து அங்க இருக்கிறத வந்து பாத்துக்கிட்டாங்க. அதாவது நம்ம இலக்கியா வீட்டுக்கு எஸ்எஸ்கே போகும்போது ரேவதி அங்கதான் இருக்கா அப்படின்னு அவர் வந்து பாத்துக்கிட்டாரு. அதனால ரேவதிக்கு வந்து எப்போனாலும் ஆபத்து வரலாம். இதை பத்தி இலக்கியாவும் ரேவதியும் பேசிக்கிட்டு இருக்கையில ஆஹ் உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது, நீங்க எதுக்கு பயப்படுவீங்க அப்படின்ட்டு அத்தை அத்தான்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து நம்ம கௌதம் வந்து கேட்டுக்கிட்டாரு. அஹ் கேட்டுக்கிட்டு அதை பார்த்த உடனே அப்படியே சாக்காவி நிக்கிறாரு. அதாவது ரேவதி தான் தான் அம்மா அப்படின்னு நம்ம கௌதமுக்கு வந்து தெரிய போகுது. பரபரப்பா போயிட்டு இருக்க நம்ம இலக்கிய சீரியலை மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.